இயேசுவை ஏற்றுக்கொண்ட பலருடைய சாட்சிகளை யூடியூப்பில் வீடியோவாக பார்த்திருப்போம். ஆனால் அந்த வீடியோவின் கமெண்டில் பலர் தங்களது சாட்சிகளை கூறியிருப்பார்கள். அதை எத்தனை பேர் பார்த்து படித்திருப்போம் என்று தெரியவில்லை. அப்படி அந்த கமெண்டில் கூறியிருக்கும் இஸ்லாமியர்களின் சாட்சிகளையே நாம் இதில் பார்க்க போகிறோம். இந்த சாட்சிகளை நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு இயேசுவின் மீது இன்னும் நம்பிக்கை அதிகமாகும். முதலாவது ஒரு சாட்சியை கேட்போமா? நான் ஒரு முன்னாள் முஸ்லிம் தான். நான் உங்களை நம்புகிறேன். ஏனென்றால் எனக்கு இயேசுடன் இதே அனுபவம் இருந்தது. என் குடும்பத்தினர் என்னை எரிக்கவில்லை, ஆனால் அவர்கள் என் இதயத்தில் எரித்தனர். என் கணவர் என்னை நிராகரித்தார், ஆனால் நான் என் எதிரிகளை வாழவும் நேசிக்கவும் முடியும் என்பதை கற்றுக்கொண்டேன். ஏனென்றால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. நான் அவர்களை மன்னிக்கிறேன். பரிசுத்த ஆவியால் அவர்களை நேசிக்கிறேன். அடுத்த சாட்சி, என் கணவர் ஒரு முஸ்லிம். அவர் மனவேதனையில் இருந்தபோது அல்லாஹ் அவருடைய அழுகைக்கு பதிலளிக்கவில்லை. ஆனால் இயேசு பதிலளித்தார். அவர் இப்போது இயேசுவின் பெயரில் ஒரு ஞானமான அன்பான பிரசங்கி. அடுத்த சாட்சியை கேட்போமா? நான் ஒரு முன்னாள் முஸ்லிம். எனக்கும் அதே சித்திரவதை நடந்தது. ஆனால் இயேசுவின் அன்பும் நித்திய ஜீவனும் உண்மையானவை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த சாட்சி, நான் ஒரு முஸ்லிம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் செய்தியாலும் வாழ்க்கையாலும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். இரண்டு வருட ஆராய்ச்சிக்கு பிறகு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் செய்தியே அனைத்து மனித குலத்திற்கும் ரட்சிப்புக்கான பாதை என்ற முடிவுக்கு வந்துள்ளேன். ஐந்தாவது சாட்சியை கேட்போமா? நான் ஒரு முஸ்லிமாக இருந்தேன். என் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் கிறிஸ்தவராக மாறிவிட்டேன். அடுத்த சாட்சியை கேட்போமா? இரண்டு வருடங்களுக்கு முன்பு நான் வேலையில் கோமாவில் இருந்தேன். மருத்துவமனையில் ஒரு மெல்லிய ஆண் குரல் என்னிடம் பேசியது. பயப்படாதே, நான் இங்கே இருக்கிறேன். உள்ளுணர்வாக கடவுள் என்னிடம் பேசுகிறார் என்று எனக்கு தெரியும். ஆனால் எது என்று எனக்கு தெரியவில்லை. அப்போது நான் ஒரு முஸ்லிமாக இருந்தேன். அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தேன். அப்போதிருந்து நான் கிறிஸ்தவனாக மாறிவிட்டேன். அல்லேலூயா. அடுத்த சாட்சியை கேட்போமா? நான் ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் வளர்ந்தவன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஈஸ்டர் திங்கட்கிழமை ஞானஸ்நானம் பெற்றேன். கிறிஸ்தவம் என்பது அன்பும் ஒளியும் ஆகும். எட்டாவது சாட்சியை கேட்போம். நான் ஒரு முஸ்லிம் நாட்டில் பிறந்தேன். குர்ஆன் காரணமாக என் நம்பிக்கையை இழந்து நாத்திகரானேன். என் இதயம் பயத்தால் நிறைந்தது. குர்ஆன் காரணமாக நரகம் அதைவிட மோசமானதாக இருக்க முடியாது என்று நம்புகிறேன். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலும் நாட்டிலும் பிறந்ததற்கு நீங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள் என்பதை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. ஆனால் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசு என்னை, என் ஆன்மாவை காப்பாற்றினார். என் எல்லா பயங்களையும் நீக்கினார். இப்பொழுது எனக்கு கடவுள் பயம் இல்லை. ஆனால் விலைமதிப்பற்ற கர்த்தராகிய இயேசுவின் மீது எனக்கு மிகுந்த மரியாதையும் அன்பும் இருக்கிறது. சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவுக்கும் அவருடைய பரிசுத்த நாமத்திற்கும் என்றென்றும் துதியும் மகிமையும் உண்டாகட்டும். ஆமென். ஒன்பதாவது சாட்சியை கேட்போம். அறுபது வருடங்களாக அல்லாஹ்வின் கதவை தட்டியும் பதில் கிடைக்கவில்லை. நான் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறேன். என் வாழ்க்கை ஆசீர்வாதங்கள் நிறைந்தது. இயேசு கிறிஸ்து எப்போதும் என்னுடன் இருக்கிறார். நான் எப்போதும் என் பதில்களை பெறுகிறேன். அல்லேலூயா. பத்தாவது சாட்சி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நானும் ஒரு முஸ்லிமாக இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்க்கை இப்போது மகிழ்ச்சியாலும் நம்பிக்கையாலும் நிறைந்துள்ளது. சந்தேகமும் குழப்பமும் கொண்ட நிறைய முஸ்லிம்கள் இயேசுவை தங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் அறிவித்த தைரியத்தை காணும் வகையில் எனது சாட்சியத்தை அளிக்க விரும்புகிறேன். நான் ஒரு இந்தியன். தயவு செய்து எனக்காக ஜெபியுங்கள். கடைசி சாட்சி. என் அப்பா முஸ்லிம், என் அம்மா கிறிஸ்தவர். என் அம்மா இஸ்லாத்திற்கு மாற மறுத்தாள். அதனால் என் அப்பா அவளை விவாகரத்து செய்து என்னையும் என் சகோதரியையும் அழைத்து சென்றார். நாங்கள் இனி என் அம்மாவை பார்க்க முடியாது என்று நினைத்தோம். ஆனால் என் அம்மா என் அப்பாவிற்கு தெரியாமல் ஞானஸ்நானம் கொடுத்தார். அவர் அதை கண்டுபிடித்ததும் மிகவும் கோபம் அடைந்தார். எப்படி இருந்தாலும் நான் முஸ்லிம் மதம் அல்லது அதனுடன் தொடர்புடையதாக உணர்ந்ததே இல்லை. அவர்களுடைய நம்பிக்கைகள் அல்லது போதனைகளை நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ளதே இல்லை. இப்போது எனக்கு வயதா வயதாகிவிட்டது. நான் சிந்திக்க தொடங்குகிறேன். இந்த மதத்தில் மறைக்கப்பட்ட விஷயங்களை கண்டுபிடித்துள்ளேன். அது வெறுப்பு, விபச்சாரத்தால் நிறைந்துள்ளது. ஒழுக்கமில்லை. நான் இந்த வழிபாட்டை விட்டு வெளியேறியதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். இந்த சாட்சிகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த சாட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.